அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் 10ஆம் வகுப்பு தமிழ் பாடப்பகுதி பார்த்துட்ருக்கோம். அதில் கற்பவை கற்றபின் என்று சொல்லக்கூடிய வினாவும் விடைகளும் 9 இயலுக்குரிய கற்பவை கற்றபின் பார்த்தாச்சு. அடுத்தது திருக்குறள் வாழ்வியல் நூலாகிய திருக்குறள் சொல்லக்கூடிய கற்பவை கற்றபின். இதில் இயல் 3ல் இருக்கிற திருக்குறள் பகுதியும் 6வது இயல்லையும் திருக்குறள் பகுதி இருக்குது. இப்பொழுது இயல் 3க்குரிய கற்பவை கற்றபின் பார்ப்போம். இதில் ஆ ஆ என்று சொல்லி 2 பகுதி கொடுத்துருக்கு. படங்கள் உணர்த்தும் குறளின் கருத்தினை மையமிட்டு வகுப்பில் கலந்துரையாடுக. வகுப்பில் மாணவர்களும் ஆசிரியரும் கலந்துரையாடல் பகுதி. இதில் ஒரு படம் கொடுத்துருக்கு. அந்த முதல் படத்திற்குரிய உரையாடல் பார்ப்போம். முயற்சி திருவினையாக்கும், முயன்றின்மை இன்மை புகுத்திவிடும். அடுத்தடுத்து ஆசிரியரும் மாணவரும் சொல்லக்கூடிய கருத்து தான் தொடர்ந்து வரும். ஆசிரியர்: மாணவர்களே, ஒருவனை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வது எது? அவனது கடின உழைப்பு. மாணவர்: கடின உழைப்பும் விடாமுயற்சியுமே ஐயா. மாணவர்களே, முயற்சி ஒருவனுக்கு எதனை தரும்? செல்வத்தை ஐயா. செல்வம் ஒரு மனிதனுக்கு தேவையா? கண்டிப்பாக தேவை ஐயா. வள்ளுவர் செல்வம் என்று எதனை கூறுகிறார்? செல்வம் என்பது பணம் ஐயா. இல்லை மாணவர்களே, செல்வம் என்பது பணம் மட்டுமல்ல, கல்வி செல்வம், கேள்வி செல்வம் என பல செல்வங்கள் உள்ளன. சரி மாணவர்களே, மாட்டு வண்டி ஓட்டும் படம் தரும் செய்தி யாது? ஐயா, கடினமாக உழைக்க வேண்டும் ஐயா. வெயில் மழை என்று பாராமல் உழைத்தால் வாழ்வில் முன்னேறலாம் ஐயா. நன்று மாணவர்களே, ஒருவன் கட்டிலில் படுத்து கிடக்கிறானே, இப்படம் தரும் செய்தி யாது? ஐயா, உடல் நலம் சரியில்லாமல் தூங்கிக் கொண்டிருக்கிறான். இல்லை மாணவர்களே, வேலைக்கு போகாமல் சோம்பேறியாக வீட்டில் கிடக்கிறான். உண்பதற்கு உணவில்லாமல், சமைப்பதற்கு பொருள் இல்லாமல் மனைவியும் சோம்பேறியாக இருக்கிறாள். மாணவர்களே, இப்படம் தரும் செய்தி என்ன? உழைக்காதவன் உண்ணலாகாது ஐயா. நன்றாக சொன்னீர்கள். மாணவர்களே, நீங்களும் கடினமாக உழைத்து பாருங்கள், முயற்சி எடுங்கள், வெற்றி பெறலாம், அனைத்து செல்வத்தையும் பெறலாம். மாணவர்: நன்றி ஐயா.
அடுத்தது படம் 2, உணர்த்தும் கருத்து. அதில் திருக்குறள் கொடுத்துருப்பாங்க. பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல் கண் எனாம் கண்ணோட்டம் இல்லாத கண். உரையாடல். மாணவ தம்பிகளே, பண் என்பதன் பொருள் என்ன? ஐயா, பண் என்றால் பாடல் என்பது பொருள். பாடலுக்கு எது அழகு? பாடலுக்கு இசைதான் அழகு ஐயா. இசையில்லாத பாட்டு கேட்க சுவையாக இருக்குமா? இருக்காது ஐயா. மாணவர்களே, இந்த படத்தில் பெண் என்ன செய்கிறாள்? பாடல் பாடுகிறாள் ஐயா. மற்றவர்கள் என்ன செய்கிறார்கள்? பலர் கூடி நின்று பேசிக்கொண்டு இருக்க இரு பெண்கள் மட்டும் பாடலை கேட்கின்றனர். அப்போ பாடலோடு பொருந்தவில்லை எனில் இசையால் பயனில்லை. புரிகிறதா மாணவர்களே? சரி, அடுத்த படத்தில் ஒருவர் உட்கார்ந்து இருக்கிறாரே, அவர் என்ன செய்கிறார்? ஐயா, எதையோ பார்த்து கொண்டிருக்கிறார். இல்லை மாணவர்களே, கீழே நிற்கும் மனிதர்கள் அவரிடம் உதவி உதவி என்று கேட்கிறார்கள். அவனோ கண்ணில் கருணை இல்லாமல் எதையோ பார்ப்பது போல் ஏமாற்றுகிறான். அப்படியா ஐயா? இப்படம் தரும் செய்தி என்ன ஐயா? மாணவர்களே, கண்ணுக்கு அழகு அழகான பார்வை அல்ல, மாறாக கனிவான பார்வை. கனிவான பார்வைனா அன்பான பார்வை, பிறருக்கு உதவும் ஈகை பார்வை, கருணை பார்வை. உங்களுக்கும் அத்தகைய பார்வை இருக்க வேண்டும். சரியா? சரி ஐயா. கண்ணுக்கு அழகு கண்ணோட்டம், பண்ணுக்கு அழகு கேட்பார் நன்றி அடல் என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய படங்களோடு இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.